அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கழிவறை கடமைகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓடாமல் தேங்கி நிற்கும் தண்ணீரில் உங்களில் எவரும் சிறுநீர் கழித்துவிட்டு பின்னர் அதில் குளிக்க வேண்டாம். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 239 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தண்ணீர் பல வகையிலே மனிதர்களுக்கு பயன்பாட்டை தரக்கூடியது. அந்த தண்ணீர் ஓடாமல் ஒரு இடத்திலே கட்டி கிடக்கிறது. அப்படி கட்டி கிடக்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழித்துவிட்டு அந்த தண்ணீரை அசுத்தப்படுத்த வேண்டாம் என்கின்ற ஒன்றும், அப்படி சிறுநீர் கலக்கப்பட்ட கழிக்கப்பட்ட அந்த தண்ணீரிலே குளிப்பது பல்வேறு நோய்களுக்கு, ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு காரணமாக ஆகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வழிகாட்டியிருக்கிறார்கள். நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்காகத்தான் குளிக்கும் தண்ணீரும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. ஓடக்கூடிய தண்ணீராக இருந்தால் அதில் சிறுநீர் கழித்தாலும் தண்ணீரோடு தண்ணீராக சிறுநீர் ஓடிவிடும். இருந்தாலும் அது மனசாட்சிக்கு எதிரான ஒரு செயல். ஆனால் தேங்கி நிற்கக்கூடிய குறைவான தண்ணீரில் சிறுநீர் கழித்தால் அந்த தண்ணீர் அசுத்தமாகிவிடும். எனவேதான் இப்படியான இடங்களில் சிறுநீர் கழிக்கவே கூடாது என்று ஆரோக்கியத்தை முதன்மைப்படுத்தி இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. மலஜலம், காற்று ஆகியவற்றை அடக்கி கொண்டு தொழக்கூடாது. அவற்றை வெளியாக்கிவிட்டு நிதானமாக அதற்கு பின்பே தொழுக வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உணவு காத்திருக்கும் போதும் சிறுநீர் மற்றும் மலத்தை அடக்கி கொண்டும் தொழக்கூடாது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
தொழுகைக்கு உண்டான அழைப்பு விடுக்கப்பட்டு விட்டது, உணவும் தயாராக இருக்கிறது. இந்த வேளையிலே உணவை சாப்பிட்டுவிட்டு அதற்கு பின்புதான் தொழுக வேண்டும் என்றும், சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது, அதே போன்று மலம் கழிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அந்த சிறுநீரையோ அல்லது மலத்தையோ வெளியாக்கிவிட்டு சுத்தம் செய்துவிட்டு அதற்கு பின்புதான் தன்னை அசுவாசப்படுத்தி கொண்டு தொழுக வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. தொழுக ஆரம்பிக்கும் போது கழிப்பிடம் செல்ல வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் முதலில் அவர் கழிப்பிடத்திற்கு செல்வாராக என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. காரணம், மலஜலம் இவைகளை அடக்கி கொண்டு நாம் தொழுகையிலே ஈடுபட்டால் அது பல்வேறு விதமான உபாதைகளையும் சிரமங்களையும் உடலியல் ரீதியான உண்டான பல ஆபத்துக்களையும் ஏற்படுத்திவிடும் என்கின்ற ரீதியிலே தான் இஸ்லாம் இது மாதிரி உண்டான ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த அடிப்படையிலே கழிவறை சம்பந்தப்பட்ட அந்த கடமைகளை புரிந்து கொண்டு அதை நேர்த்தியான முறையிலே நிறைவேற்றிவிட்டு அதற்கு பின்புதான் வணக்க வழிபாடுகள் என்ற நிலை உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.